உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது
சுரேஷ் டிம்பர்ஸ்.
பேச முடியல, மனசு கொஞ்சம் கலக்குது தான். இது கடைசி நாள் அப்படிங்கிறதுனால.
அப்படியா?
எப்படி அந்த முதல் நாளில் வந்து அஹ், வெற்றியோடு இங்கே வந்து நாங்கள் பதவி ஏற்று
தமிழகத்தில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் காலம் ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் ஐந்து ஆண்டுகள் நிறைவு விடுவதைத் தொடர்ந்து அவர்கள் விடுவிக்கப்படுகின்றனர். அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு அரங்க கூட்டத்தில் சாதாரண கூட்டம் இன்று கடைசியாக நடைபெற்றது. இந்த பதவிக்காலம் முடியும் போது கடைசி கூட்டமாக இது கருதப்படுகிறது. இந்நிலையில் குடிநீர் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் முறைகேடாக இருப்பதாகவும் அதனை சீர்படுத்த வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் பாலு வலியுறுத்தினார். ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு தலைவர் தேன்மொழி தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்து சால்வைகள், நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து தேன்மொழி அனைவருக்கும் அன்னதானம் ஏற்பாடு செய்து அவர் கையாலேயே பரிமாறினார். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய பஞ்சாயத்து நிர்வாகங்களுக்கு சுமார் ஆயிரம் கோடி ஐந்து ஆண்டுகளில் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதுவரை ஐந்து ஆண்டுகளில் ஆறாயிரம் கோடி ரூபாய் தற்போது பல்லடம் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு செலவினங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கணக்குகள் காண்பிக்கப்பட்டுள்ளதாக ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு தலைவர் தேன்மொழி செய்தியாளருக்கு பேட்டி அளித்துள்ளார்.
இடத்துல உட்கார வைக்கும் போது அவர் எப்படி அரும்பாடு பட்டாருன்றத திமுக கவுன்சிலர்களுக்கும் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் நன்றாகவே அறியும். இந்த நேரத்தில் அவருக்கு மிகப்பெரிய நன்றியையும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு ஒரு நன்றியும் இந்த நே- வேளையிலே நாங்கள் அவருக்கு உரித்தாக்கி கொள்கிறோம். ஆஹ் இதை ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை மன்ற உறுப்பினர்களுக்கும் என்னோட ஆஹ் மிகப்பெரிய நன்றி. ஆஹ் வட்டார வளர்ச்சி முன்னாலும் இன்னாலும் இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அவர்களுக்கும் மீண்டும் உங்களுக்கு ஒரு நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் அதே மாதிரி ஆஃபீஸ் அஃபிஷியல்ஸ் அத்தனை பேருக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஓஏ ஊடகத்துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆஹ் நிறைய பேசணும்னு நினச்சேன், ஒன்றும் வார்த்தை வர மாட்டேங்குது. அதனால் எல்லாருக்கும் நன்றி. திரும்பியும் மக்கள் பணியை இதோட விட்டுடாம இதோட நம்மளுக்கு.
கடைசி நாள் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு இல்லாமல் அத்தனை பேரும் இன்னமும் நமக்கு எல்லாருக்கும் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க என்று நம்புகிறோம். எந்த வேலையாக இருந்தாலும் அவர்களை அணுகி மக்களுக்கு கொண்டு போய் இந்த அரசு கொடுக்கின்ற திட்டங்களை கொண்டு போய் மீண்டும் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இந்த வேளையிலே உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத்தினுடைய செயலாளர் சோமசுந்தரன் அவர்களுக்கும், மாண்புமிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் செல்வராஜன் அவர்களுக்கும், என்னை பதினைந்து பன்னிரெண்டு வயதிலிருந்து அரசியல் களத்திலே அறிமுகப்படுத்திய பெத்தாம்பாளையம் சார் ராஜசேகரன் அவர்களுக்கும், இன்னைக்கு சிறிய வயதாக இருந்தாலும் மிகப்பெரிய பணிகளை எல்லாம் என்னை என் அவர் செய்விட பார்த்த இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், அரசியலை நாகரிகமாகவும் அரசியலை எளிமையாகவும் பிறருக்கு கற்றுக் கொடுத்த மாமனிதர் மரியாதைக்குரிய மு பெ சாமிநாதன் அவர்களுக்கும் நான் நினைவு கூறி இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அதே போல சில நினைவுகளை நான் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நான் முதல் முதல் அரசியல் களத்திற்கு ஒரு இளைஞரை பொறுப்பு வரும்போது என் பகுதியில் இருக்கக்கூடிய இன்றைக்கு வரு-, வருகை தந்திருக்கின்ற அவரப்பாளையம் ரவி மச்சான் போன்றவர்கள் தான் இவரை போன்றவர் இந்த, இந்த, இந்த குடும்பத்திலிருந்து சின்ன பையன் வந்து நம்ம, நம்ம பகுதிக்கு வர வேண்டும் என்று விரும்பியவர்கள். அவர்களை இன்றைக்கு அவரை மட்டும் தான் அழைத்தேன். பிறரை மற்ற இறுதி விழா என்பதால் அழைக்க முடியவில்லை. அப்படி நிறைய இளைஞர்களுக்கு நான் உந்து சக்தியாக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இடத்தில் எனக்கு தந்த இந்த இயக்கத்திற்கும் என் தாய் கிராமத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என் சார்பாக ஒரு சிறிய நினைவு பரிசை வழங்கி கொடுக்க விரு-, விருப்பப்படுகின்றேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெடி.
ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் பதவியேற்ற காலத்திலிருந்து இப்பொழுது வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏகப்பட்ட நலத்திட்ட அரசு கொடுத்த அத்தனை திட்டங்களையும் சிறப்பாக நாங்கள் செய்து முடித்திருக்கிறோம். சுமார் ஆறாயிரம் கோடி அளவுக்கு பல்லடம் வட்டாரத்தில் மட்டும் நாங்கள் வேலைகளை முடித்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த திமுக அரசு பதவி ஏற்றதிலிருந்து இந்நாள் வரை பள்ளி கல்வித்துறைக்கும் சுகாதாரத்துறைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வறுமையின் அடையாளமாக இருந்த அரசு பள்ளிகள் இன்னைக்கு வந்து பெருமையின் அடையாளமாக மாறி இருக்கிறது என்றால் எங்கள் முதல்வருக்கு முதற்கண் எங்களுக்கு நன்றியை நாங்கள் இந்த பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் சுகாதாரத்துறையிலும் அனைத்து ப ஆச க மருத்துவமனைகளும் பார்த்தாக்கா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு இது தனியார் மருத்துவமனைக்கு நிகராக த தரத்தை உயர்த்தி வைத்துள்ள எங்கள் மாண்புமிகு முதல்வருக்கு இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மட்டும்தான் உயர் சிகிச்சை கிடைக்குதுன்ற நிலமைய வந்து இன்றைக்கி மாற்றி காமிச்சிருக்கிறதுன்றது எங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி வந்து பள்ளி கல்வித்துறையிலையும் வந்து வகுப்பறைகளுக்கு அதிகமான ஃபண்டை வந்து ஒதுக்கி கொடுத்துருக்குறாரு. முதல்ல.